ரொம்ப ராசி நேர்களே ராகேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்மத்தில் கேது ஏழு ராகு ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள் லக்கணத்திலையோ சந்திரன் கூடையோ கேது இருந்தால் அவங்க ஞானம் அதிகமாகும் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டு தான் நண்பர்களை பத்தி தெரிஞ்சுக்கிற முடியும் கணவனை பத்தி தெரிஞ்சுக்கிற முடியும் மனைவிய பத்தி தெரிஞ்சுக்கிற முடியும் உற்றார் உறவினர்களெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிற முடியும் கேது வந்தோன்ன அப்படியே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விரக்தி கொண்டு போவாங்க அப்படியா இப்படியா நம்ம அதை செய்யலாமா செய்ய வேணாமா கடன் கேட்கலாமா கேட்க வேணாமா கேட்டுதான் பார்ப்போமே அப்படின்னு கேட்டு தான் உங்களுக்கு உறவுகள் யார் யாரு அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சு சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் ஏழில் உட்காந்துருக்கிறதுனால ஜாதி மாற்றங்கள் ஏற்பட்டு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கல்யாணம் ஆகாதவங்க இந்த பலனை விட்டு விழாதீர்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது குடும்ப சூழ்நிலை எந்த பிரச்சனையும் இல்லை குடும்பத்தில் இருந்த வழக்குகள் நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க இல்லையா அதெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆனால் நல்லா யா வச்சுக்கோங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன் உறவுகளை பற்றி தெரிந்து கொள்வீர்கள்னு சொல்லியிருக்கேன் பிரிஞ்சவர்கள் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லியிருக்கேன் பணம் காசு கேட்டோம்னா எவனும் கொடுக்க மாட்டான் வாங்கன்னு கூப்பிட்டா எல்லோரும் வருவாங்க நீங்களும் அதே மாதிரி போயிட்டு வந்துக்கீங்க இளைய சகோதரர்கள் எல்லா இடத்துலையுமே வெற்றி பெறுவார்கள் ஒரே ஒரு குறை இருக்கு கல்யாணம் ஆகி குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷமும் தடைகளில் தான் இருக்குது